இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது.
டாஸ்மாக மூடுனா சரியாகிடுமா? முதல்ல நம்ம உயிர் தான் முக்கியம். கள்ளக்குறிச்சிக்கு வந்த கமல்ஹாசன் குழந்தைகளுக்கு அளித்த வாக்குறுதி கவனம் ஈர்த்த செய்தியாளர் சந்திப்பு.
மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் வைக்கின்றன.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 4 பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. சிகிச்சையில் இருப்பவர்களில் பலர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து வருகின்றனர். இதனால் இறப்புகளின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அதே சமயம் கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கள்ளக்குறிச்சி, சேலம் மற்றும் விழுப்புரம் அரசு மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்ட நிலையில் 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே கள்ளச்சாராயம் விற்பனை செய்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், அவரது மனைவி விஜயா, சகோதரர் தாமோதரன் உள்ளிட்ட மூவரும் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மெத்தனால் விற்பனையாளர்களான சின்னதுரை, மதன், ஜோசப் ராஜ் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் ராமர் உள்ளிட்ட 9 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் மெத்தனால் கலந்த விவகாரத்தில் ராமர், சின்னதுரை மற்றும் ஜோசப் ராஜா ஆகிய 3 பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கச்சிராப்பாளையம் போலீசார் நடவடிக்கை எடுத்திருந்தனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான மாதேஷ் நண்பர்களான பண்ருட்டி பகுதியைச் சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளர் சக்திவேல், கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த மீன் வியாபாரி கண்ணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுவரை 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி விவகாரம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் நேற்றைய தினம் கள்ளக்குறிச்சிக்கு வருகை தந்தார். கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களின் உடல் நலன் குறித்து கேட்டறிந்த கமல்ஹாசன் தாய் தந்தையை பறிகொடுத்த 3 குழந்தைகளை சந்தித்து பேசினார். நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும் எனவும் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க நான் தயாராக உள்ளேன் எனவும் உறுதியளித்துவிட்டு கமல்ஹாசன் அங்கிருந்து சென்றார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியதாவது: பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வரம்பை மீறியதையும் கவனக்குறைவாக இருந்ததையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இதுபோன்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சாலையில் விபத்து ஏற்படுவதனால் போக்குவரத்தை நிறுத்த முடியாது. அதேபோல் டாஸ்மாக்கை மூடினால் அனைத்தும் சரியாகிவிடும் என நினைப்பது தவறான கருத்து. டாஸ்மாக்கில் இருந்து வரும் வருமானத்தை எந்த அரசாக இருந்தாலும் அதன் ஒரு பகுதியை விழிப்புணர்வு ஏற்படுத்த பயன்படுத்த வேண்டும். மது குடிப்பவர்களை குடிக்க வேண்டாம், குடிக்காதே என்று சொல்ல முடியாது. குடிக்க வேண்டாம் என்று கூறுவதை விட அளவோடு குடிக்க கூறி மனோதத்துவ ரீதியாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதேபோல் மதுபான கடைகளுக்கு அருகே ஆலோசனை மையங்களை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. நான் இப்போ தான் அந்த வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன், வள்ளுவருடைய குரல்ல கள்ளுண்ணாமை பத்தி இருக்குன்னா அப்போதிலிருந்தே இது இருக்குன்னு அர்த்தம். அதிலிருந்து மீள்வதற்கான வழிகளை மக்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும். இப்ப இந்த வியாபாரத்தை, இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோதத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை மக்களுக்கு எடுத்தாக வேண்டும். இப்ப அதுதான். இப்ப சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது, அல்லது வாகன வேகத்தை வெகுவாக குறைக்கவும் முடியாது. அதற்காகத்தான் நாம் எக்ஸ்பிரஸ் வேன்னு ஒன்று ஏற்படுத்தியிருக்கோம். அந்த மாதிரி இது இருக்கு. இது நிறைய ஆலைகளில் இது பெரிய அளவில் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரையை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது. விமர்சனம் பண்ணணும்னா பண்ணலாம், ஆனா எத்தனை அரசுகளை விமர்சனம் செய்ய முடியும்? இத்தனைக்கும் காரணம் பல அரசுகள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.